Tamizh Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எதிர்நீச்சல் சீரியலும் ஒரு வழக்கமான சீரியல் மாதிரி மாறிட்டு இருக்கோம் அப்படின்ற சந்தேகம் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் எப்படின்னா, மக்கள் மனசில் இது போய் ரீச் ஆனதுக்கான காரணம் இது வழக்கமான சீரியல் மாதிரி இல்லாமல் இது யதார்த்தமாக இருந்ததாலையும் மக்கள்கிட்ட ஈஸியாக கனெக்ட் ஆனதால தான் இந்த சீரியல் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே பிரபலமாச்சு. ஆனால் இப்போது இந்த சீரியல் போகிற போக்கை பார்க்கும்போது பலருக்குமே வெறுப்பையும் எரிச்சலையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. காரணம், எதிர்நீச்சலும் மற்ற சீரியல் மாதிரி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம்தான். ஸோ இதுலேயும் கடத்தல், அழுக, பழி வாங்குறது இப்படியே போயிட்டுருக்காங்க. தர்ஷினி காணா போயிட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கு நடுவில் ஏகப்பட்ட சம்பவம் நடந்து முடிஞ்சிடுச்சு. என்றைக்கு தான் தர்ஷினியை காப்பாற்ற போகிறீங்க அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்கும் அந்த நிலையில் இப்போது தர்ஷினியை காமிச்சிருந்தாங்க, காப்பாற்றுற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஆனால் இங்கேயும் ஒரு புது விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்க. இந்த கடத்தலுக்கும் ஜீவானந்தத்துக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அடுத்த ஒரு ஒரு வாரம் இருக்க போகிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு வந்திருக்கு. மாரிமுத்து குணசேகரன் நடிக்கிற வரைக்கும் இந்த சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு, யதார்த்தமாக தான் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் இந்த அஞ்சு மாதமாக தான் இந்த கதைக்காலத்தில் ஒரு சின்ன தடுமாற்றம். ஏன் அப்படி அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்காங்க, என்ன தான் பண்ண போகிறாங்க, என்ன தான் சொல்ல வராங்க, பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.